இன்னும் 2 வருஷத்துல இதெல்லாம் நடக்கணும். கசிந்த தவெக விஜய் திட்டங்கள் அப்படியே சீமான் காப்பி. விஜய் இந்திய சினிமா துறையில் ஒரு பிரபலமான நடிகராக இருந்து பல திரைப்படங்களை ஹிட் கொடுத்து அதிகளவில் ரசிகர்களை பெற்றுள்ளார். தற்போது உள்ள முன்னணி நடிகர்களின் வரிசையில் இவரும் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளார். தொடர்ந்து சினிமாவின் உச்சிக்கு சென்ற விஜய் தாமாகவே பல சமூக செயல்களில் ஈடுபட்டு வந்தார். அவரின் செயல்களை பார்க்க பொதுமக்களோ இவர் அரசியலுக்கு வருவாரா என்று ஆவலுடன் காத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதத்தில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து தனது கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்று பெயரிட்டு அதற்காக உறுப்பினர்களையும் சேர்த்து கொண்டு வருகிறார். இவ்வாறு இவர் தொடங்கிய கட்சிக்கு இவரின் ரசிகர்களும் சினிமா துறையில் உள்ள பலரும் பெரும் வரவேற்பை அளித்து வந்தனர். ஏற்கனவே அரசியலுக்கு வருவதற்கு முன்பு மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணம் வழங்குவது, 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குவது போன்ற பல சமூக சேவைகளில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் இவர் அரசியலுக்கு வந்திருப்பது பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிடாமல் வரப்போகும் 2026ஆம் ஆண்டில் நடக்கவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை பாராட்டும் விதமாக ஊக்கத்தொகை மற்றும் பரிசு வழங்கும் விழாவை சென்னையில் உள்ள நீலாங்கரை பகுதியில் அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு கூடிய உரையாற்றலை நிகழ்த்தி வழங்கி வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் இந்த வருடத்திற்கான 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து அவர்களுக்கும் இதுபோன்ற விழாவை நடத்தப்போவதாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். மேலும் அவர் பதிவிட்டிருந்த இணையதள பதிவில் விரைவில் சந்திப்போம் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த நிகழ்ச்சி குறித்து இணையதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவானது எங்கு, எப்போது, எந்தெந்த மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. அது குறித்து விரிவாக காணலாம். சமீபத்தில் 10, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து சிறப்பு மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களை விரைவில் சந்திக்கலாம் என்று நடிகர் விஜய் இணையதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பரிசளிக்கும் விழாவினை 2 நாட்கள் என பிரித்து அறிவிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிக்கையில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக பிரித்து பாராட்டு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் முதல் கட்டமாக வருகின்ற ஜூன் 28ஆம் தேதி சென்னை திருவான்மியூரில் உள்ள ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் பாராட்டு விழா நடக்கப் போவதாகவும், அதன் பிறகு வருகின்ற ஜூலை 3ஆம் தேதி இரண்டாம் கட்ட பாராட்டு விழா நடக்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த 2 கூட்டங்களுமே தொகுதி வாரியாக மாவட்டங்களை பிரித்து அறிவிக்கை வெளியிட்டுள்ளார்.
இவ்வாறு அரசியலுக்கு வந்த பிறகு தற்போது vijay பாராட்டு விழா அமைத்திருப்பது குறித்த செய்திகள் இணையத்தில் வைரலாகி பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றது. மேலும் seeman இதே மாதிரி பள்ளி குழந்தைகளை குறிவைத்துதான் அரசியல் நகர்வை ஆரம்ப காலங்களில் செய்து வந்தார். அதுபோலவே தற்போது vijay தன்னுடைய அரசியல் நிகழ்வை முன்னெடுக்கிறார் என விமர்சனங்கள் பறக்கின்றன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.